அப்போது மகான்களும் இந்த உலகத்தில் வாழறாங்க, அவங்களும் எல்லாத்தையும் செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு மட்டும் பாவ புண்ணியம் இல்லையே. ஏன்? நாம் எதை செஞ்சாலும் பாவ புண்ணியம் வருது, அவங்க எதை செஞ்சாலும் பாவ புண்ணியமும் இல்லை. ஏன்? காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறாங்க. இங்கே நடக்கக்கூடிய எதுக்கும் நான் பொறுப்பு இல்லை, ஏன்னா இது நான் படைத்த உலகம் இல்லை. இதை எவன் படைச்சானோ இங்கே நடக்கிறதுக்கான எல்லா பொறுப்பும் அவனை சேரும். அப்போ இங்கே நடக்கக்கூடிய எல்லாத்தையும் திருத்த வேண்டிய பொறுப்பும் அவன்து. ஆனால் ஏன் கவலை என்ன தெரியுமா? ஐயோ ஊர் இப்படி இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரன் இப்படி இருக்கிறானே, ராத்திரி பாடின சாமி கழனியில் அணை கட்டி வச்சிருந்தேன், அவன் பார்த்தா உடச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு நமக்கு கவலை. ஏன்னா நம்ம மனசு இந்த உலகத்தோடு ஒட்டி இருக்குது. மகான்கள் அப்படி இல்லை, இந்த உலகத்தை விட்டு பிரிச்சுட்டு இறைவனோட ஒட்டி இருக்கிறாங்க. அதெல்லாம் தான் சொல்லுவாங்க, யோகத்தில் ஒரு நிலை வரும்பா, அந்த நிலைக்கு பேர் என்னன்னா அத்துவிதம். ரெண்டு பொருளாக இருந்தது, ரெண்டு பொருளை மறந்து நான் ஒரு பொருளை ஆயிட்டேன் அப்படின்றதுக்கு பேரு அத்துவிதம். என்ன விதம்? அத்வைதம் இல்லை. அத்வைதம்ன்றது அது ஒரு மார்க்கம். நீ எதை கும்பிட்டாலும் இதை தான் கும்பிட போற. யாரை கும்பிட போற? சிவனை தான் கும்பிட போற. நீ கல்லு கும்பிடு, மண்ணை கும்பிடு, குல தெய்வத்தை கும்பிடு, எதை வேணா கும்பிடுப்பா. எதை கும்பிட்டாலும் உள்ள இருக்கிற ஆணி வேர் எதுனா அந்த சிவம். நீ கும்பிட்றதெல்லாம் எங்கே போவான்? குல தெய்வத்துக்கிட்ட போவாது, எந்த தெய்வத்துக்கிட்டையும் போவாது. எங்கே போவோம்னா சிவத்துக்கிட்ட தான் போவோம். அதனால நீ யாரை வேணா கும்பிட்டுக்கோ அப்படின்னு அவங்கிட்ட போகிறது தான் அத்வைதம். அது ஒரு மார்க்கம். 6 மார்க்கத்தில் ஒரு மார்க்கம் அத்வைதம். சரிங்களா? நான் சொல்றது அத்துவிதம். பாடம் பண்ண உக்காடுறேன், சிறப்பாக பாடம் பண்ணுறேன், எல்லா அனுபவங்களும் வாங்கினே இருக்கிறேன். ஒரு கட்டத்துக்கு மேலே நான் எங்கே இருந்தேன்னு தெரியல, என்ன பண்ணேன்னு தெரியல, எங்கே போகணுன்னு தெரியல. காட்சிகள் பிரமாதம், அனுபவங்கள் பிரமாதம். அப்போ அந்த நிலையை எங்கேருந்து வரும் அப்படின்னா, இந்த இரண்டுன்ற நிலை போயிடுச்சு. ஏன்னா உட்காரும்போது நானும் இருந்தேன், அவனும் இருந்தான். நான் இருந்தேன், எனக்கு முன்னாடி இறைவன் இருந்தான். அங்கே செயல் ஒன்று நடந்து இருந்தது. அப்போ 3 விதமான செயல் நடந்துக்குதாங்க. நான் இருக்கிறேன், நான் ஒரு வேலையும் பண்ணுறேன், எனக்கு எதிரில் ஒருத்தன் பார்த்துன்னுக்குறான், அவன் கரெக்டாக பண்ணுறானா இல்லையா, ஆனால் கண்ணுக்கு தெரியல. அவன் உட்கா நமக்கு முன்னாடி டெய்லி அப்படி தான் நடக்குது, ஆனால் நமக்கு அந்த அறிவு இல்லை. புரியுதுங்களா? அப்போ பாடம் பண்ண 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 என்ன ஆகும்? என்ன செய்கிறன்றது போயிடுச்சு. நான் இருக்கிறேனா இல்லைன்னு மறந்துட்டேன். அப்போ அந்த நிலை எதுனா, அது வரைக்கும் எதிரில் இருந்தவன் இல்லை, நானும் இல்லை, ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டோம்.
அந்த நிலை தான் அத்துவிதம். இறைவனும் நானும் தனித்தனியாக இருந்தது போய் இப்போ ஒன்றாயிட்டேன். புரியுதுங்களா? அந்த ஒரு நிலை வந்தால் இந்த பிரித்து பார்க்குறேன்ற. அப்போது நாம எப்படி இருக்கிறோன்னா இந்த உலகத்தோட ஒன்றாயிட்டோம். உலகம் வேற, நாம வேற இல்லை பாப்பா. இந்த உலகம் தான் நானும், இந்த நான் தான் உலகம் அப்படின்னு உலகத்தோட அத்துவிதம் ஆயிட்டோம். மகான்கள் இந்த உலகத்தை பிரிஞ்சு இறைவனும் நானும் வேற இல்லை. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க எந்த செயல் செஞ்சாலும் அவங்களுக்கு பாவமும் இல்லை, புண்ணியமும் இல்லை. ஏன்னா அவங்க சிவார்ப்பணம் பண்ணுறாங்க. நாம் அப்படி பண்ணுறதில்லை. பொண்டாட்டி பேரில் பல விஷயம் பண்ணுறோம், பிள்ளைங்க பேரில் பண விஷயம் பண்ணுறோம். அப்போ அதெல்லாம் எங்கே போய் நிற்கும்? பாவ புண்ணியமாக வரும். என்றைக்குமே நாம் சிவார்ப்பணம்னு எந்த செயலையும் பண்ணுறோமா? மாதம் ஃபுல்லாக சம்பாதிக்கிறோம், சம்பளம் வருது. இப்போ இது இறைவன் கொடுத்து நான் சொல்கிறேன், முதலாளி கொடுத்தா நல்ல முதலாளி, ஆனால் பாடா போனால் இன்னும் ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். மாடு மாதிரி வேலை செஞ்சேன், இன்சென்டிவ் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அப்படின்னு குறை வரும். ஏன்னா அங்கே நான் செஞ்சேன். ஆனால் மகான்கள் செய்யக்கூடிய எந்த செயலும் நான் செய்யலப்பா, இது அவன் சொன்னால் நான் செஞ்சேன், நான் ஒரு கருவி. அப்போ இந்த மனநிலை எனக்கு வந்ததுன்னா பாவ புண்ணியம் வராது. எதை வேணா செய்யலாம். புரியுதுங்களா? ஒருத்தர் வந்தார், நாயனார் ஒரு பேர். அவர் பூஜைக்கு யார் தடையா வந்தாலும் வெட்டிடுவாரு. சிவபெருமான் வராரு, சாமி உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு ரொம்ப நாள் ஆசை. சாப்பாடெல்லாம் போட்டதுக்கப்புறம் அவர் கேட்குறாரு, எனக்கு ரொம்ப நாள் ஆசை, உன் மனைவி என் கூட அனுப்பிச்சிரு. அவர் பார்க்குறாரு, மனைவி சரி சாமி மனைவி அனுப்பிச்சிடுறேன். மனைவி என்ன பண்ணாங்க, உடனே அங்கே போயிட்டாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப உஷாரான ஆள், யார் இவரை விட அவரும் ரொம்ப உஷாரான ஆள். யார் ஒரு சிவனடியார் கேட்கக்கூடாத ஒரு விஷயத்தை கேட்குறானவன் அவன் ஏதோ விலங்கு பூச்சி ஆளாக தான் இருக்கணும். வழக்கமாக வர சிவனடியாராக இருக்க மாட்டாங்க. அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, இவர் சொன்ன உடனே அந்த மாதிரி சிவனடியார் பக்கத்தில் போய் நின்ட்டாங்க. ஆ சரி ஓகே, சரிடாப்பா நீ அனுப்பிச்சிட்ட, இந்த அக்கம் பக்கம் என்ன பண்ணுவ? அதெல்லாம் விட சாமி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ண, மனைவியை கூட அனுப்பிச்சிட்டு இவர் பின்னாடியே போகிறாரு. எப்படி போகிறாருன்னா கத்தி எடுத்துன்னு போகிறாரு. அப்போது அக்கம் பக்கத்தவங்களாம் வராங்க, டேய் என்னடா பண்ணின்னு இருக்கிற, இது வரைக்கும் தான தர்மம் கொடுத்த அதெல்லாம் ஓகே, இப்போ என்னடா அவன் அந்த ஆள் பொண்டாட்டி கேட்கறன்னு கொடுக்குறேன், அவன் யோகியமான ஆளானான்னு தெரியல, பொண்டாட்டி கேட்குறான் சிவபெருமானா இருப்பான், சிவனடியாரா பண்ணடா, ஏன்டா இப்படிலாம் பண்ணுறேன்னு கேட்க வரும்போது என்ன பண்ணுற, எல்லாம் போடுறாரு. கத்தி ஏற்றி எல்லாரையும் வெட்டுறாரு, சொந்தக்காரன் வர்றான் எல்லாரையும் வெட்டுறாரு. எது வரைக்கும் வர்றாருன்னா ஊர் எல்லை வரைக்கும் வர்றாரு. ஊர் எல்லை வரைக்கும் வந்துட்டு, சாமி இப்போ இனிமேல் தொந்தரவு கிடையாது, ஊர் எல்லை இனிமேல் சந்தோஷமாக போங்க அப்படின்னு போய் இவர் திரும்பி பார்க்காம வரும்போது அவர் குரல் கொடுக்குறாரு, டேய் நில்றா, உங்ககிட்ட ஒரே போராட்டமாக போச்சு அப்படின்னு. யாரெல்லாம் செத்தாங்களோ அவங்களெல்லாம் உயிர் பிச்சை கொடுக்குறாரு. யாருக்காக? தான் சுயநலத்துக்காக யாரையும் வெட்டல. சிவன் அவனுக்குன்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன், என் வாழ்க்கை பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் இப்படி தான் முடிவு பண்ணிட்டு ஒரே செயல் அப்படின்னு முடிவு பண்ணி போனவங்க எதை செஞ்சாலும் தப்பே கிடையாது.
புரியுதுங்களா? நான் செய்யலைன்னு ஒரு நோக்கத்தோடு பண்ணான்னா தப்பே கிடையாது. இப்போ இராணுவத்தெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களும் கொலை தானே பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு பேர் கொலையானா கொலை கிடையாது, ஊருக்குள்ளே போனால் கொலை. ஏன்னா நமக்கு ஒரு கஷ்டம் வருது, உடனே மனசு என்ன ஆகுது, பலவீனமாகி போகுது. ஆனால் கார்கில்ல ஒரு போர் வந்தது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு சண்டை. அந்த பாகிஸ்தான்காரன் என்ன பண்ணிட்டான், தீவிரவாதிகள்லாம் அனுப்பிச்சு நல்லா உயரமான மலைங்களை போய் உக்காந்துட்டான். எப்பவுமே மேலேருந்து ஈஸியாக அடிச்சிடலாம், கீழே வந்து மேலே இருக்கிறவனை அடிக்கவே முடியாது. அப்போ அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை நமக்கு. ஏன்னா அவன் வசதியாக போய் உக்காந்துட்டான், மேலேருந்து அடிக்க போகிறான். அப்போது அவனுக்கு தெரியாமல் போகணும். அப்போ ஒரு 10 பேரை ரெடி பண்ணுறாங்க, நீங்கள் எப்படியாவது இன்றைக்கி நைட்டுக்குள்ளே மேலே போயிடணும், மேலே போயிட்டு நீங்கள் அதை அடிச்சிங்கன்னா தான் அந்த இடம் பிடிச்சாதான் நாம் மேற்கொண்டே முன்னேற முடியும் அப்படின்னு ஒரு 10 பேரை ரெடி பண்ணி, யார்? இந்திய இராணுவம் ரெடி பண்ணி மேலே அனுப்புது. அனுப்புனா அவன் மேலே இருந்து ஈஸியாக அடிக்கிறான். அடித்த உடனே 10 பேரில் 8 பேர் காலி, 2 பேர் தான். அந்த 2 பேர்லேயும் அவன் எதிரி சுடும்போது இந்த 3 விரல் போயிடுச்சு. ஆனால் இவங்க எப்படி போகணும்னா ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு ரோப்பில் தான் போகணும். அவருக்கு 3 விரலும் போயிடுச்சு ஆல்ரெடி. அவன் சுடும்போது இந்த 3 விரலும் போயிடுச்சு. ஆனாலும் என் நாட்டுக்காக நான் போராடியே ஆகணும் அப்படின்னு அவர் தோள்பட்டையில் 4 குண்டு இறங்கிறது. உடம்பெல்லாம் ஒரு மொத்தம் 16 குண்டு இன்னும் உடம்புல பாஞ்சிச்சு. ஆனாலும் இவ்வளோ விஷயங்களை தாங்கிக்கின்னு என் நாட்டை நான் எப்படியாவது காப்பாற்றிக்கின்னு இங்கேருந்து ரோப்புலேருந்து மேலே போய் அங்கே எல்லாரையும் காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்திய கொடியை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் செத்தார். இந்த பலம் ஒரு மனுஷனுக்கு எப்படி வந்தது? அப்போ அவர் அங்கே சுயநலமாக பண்ணியிருந்தா அவருக்கு பலமே வந்திருக்காது. நான் செத்தாலும் பரவாயில்ல, என் நாட்டை நான் காப்பாற்றணும்னு அந்த மனசுக்கு ஒரு தைரியம் வந்து தெரியுங்களா? அந்த மாதிரி தான். அது வேற இது வேற இல்லை. சிவபக்தியும் தேசபக்தியும் வேற வேற இல்லை, ஒன்று தான். ரெண்டு இடத்துலையும் சுயநலம் கிடையாது. அப்போ சுயநலம் இல்லாமல் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அதெல்லாம் சிவனுக்கான சொத்து. அவங்க செய்யக்கூடிய எந்த செயலையும் பாவமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாதுமா. இதுதான் அதுக்கான பரிபூர்ண விஷயம்.
சரி, இப்போ நம்ம வந்து ஐயா கிட்ட வந்து பாடம் வாங்கிட்டு இந்த யோகா பாதையில் போயிட்டு இருக்கோம், நடந்துட்டு இருக்கோம். இதில் வந்து போயிட்டு இருக்கும்போது இந்த பிரமிடு தியானம் அப்படிங்கிறாங்களே, அது என்னங்க? தலை மேலே வச்சு பண்ணுறது, இது பிரமிடு மாதிரி ஒரு இது போட்டு அதுக்குள்ளே போய் பண்ணால் இது பண்ணுற யோகத்தை விட பல டபுள் மடங்காக நம்மளுக்கு அந்த யோக சக்தி கிடைக்கும், அப்படி பண்ணலாங்கிறாங்களே, அது என்ன?
இங்கே நிறைய பேருக்கு சாமி டைமே பத்தலைன்றாங்க. ஆனால் இந்த மாதிரி ரொம்ப டைமுங்கிற பொழுது அங்கே என்ன பண்ணுறாங்க, இங்கே என்ன பண்ணுறாங்க, நிறைய கேதர் பண்ணிக்கிறாங்க. இது எல்லாமே குப்பை. பிரமிடு என்னம்மா, அந்த பொருள் எப்படி இருக்கும் சொல்லுங்க?
அந்த ஒரு 4 இது மாதிரி வச்சு முக்கோணம் மாதிரி இருக்கும்.
முக்கோணமாக இருக்குமா, எல்லாமே ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும்.
ஆமாம், ட்ரையாங்கல். ஆமாம்,
சரி ரைட்டு. அந்த பொருளை எந்த மெட்டலில் சரி பண்ணாங்க செஞ்சாங்க?
சொல்லுமா, வாயில் வந்துச்சு சொல்லுங்க. சரி, அது செம்புல இருக்கும், பித்தளையில் இருக்கும், ஐம்பொன்னில் இருக்கும், சில டைம் பிளாஸ்டிக்கில் இருக்கும், எப்படி ஒன்றா இருக்கும், எப்படி ஒன்றா இருக்கும்.
செம்பு, தங்கம், பித்தளை தங்கம்.
அதை வந்து ஒரு வீட்டு மேலேயோ இல்லை நீங்கள் செய்யக்கூடிய அந்த தியானத்தில் இருக்கிற இடத்துலையோ வச்சா உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற சக்தியெல்லாம் அப்படியே இழுத்து கொடுக்குன்றாங்க.
ஆமா,
ஆனால் உண்மையிலேயே இருக்கிற அறிவுள்ள ஒரு மனுஷன் இதை நம்பலாமா? நம்பக்கூடாது. நம்பினா அவனுக்கு அறிவே இல்லைன்னு அர்த்தம். ஆனால் போதாத காலம் இதை மாதிரி நம்பி தான் போகிறாங்க நிறைய பேர். ஏன்னா ஈஸியாக இருக்குதுல்ல, ஈஸியாக இருக்குது. அங்கே இருக்கிறது ஒரு பொருள், ஒரு பொருளுக்கே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற சக்தியெல்லாம் ஈர்த்து வச்சு அதை உனக்கு பாஸ் பண்ண முடியும்னா உன்னால ஏன் முடியாது? கொஞ்சமாவது இதெல்லாம் யோசனை பண்ணி கேட்டுக்கிறோமா? நீங்கள் பாடம் பண்ணுங்க, பாடம் பண்ணி உக்காந்துட்டீங்க. உங்களோட அமைப்பு எப்படி இருக்குதுன்னா உங்களுக்கு தெரியுமா? என்னைக்காவது அதை பார்த்துக்கிறீங்களா? நீங்கள் தாங்க பிரமிடு.
முக்கோண வடிவத்தில் முக்கோண.
பிரமிடுன்னு ஒன்று இல்லை. அதாவது சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். வியாபார நோக்கத்தோடு போகும்போது அவன் சில விஷயங்கள்லாம் பார்க்குறான். இதெல்லாம் சொன்னால் இவன் கஷ்டப்படுறான். இதே கான்செப்டை வெளியே வச்சிரு, இவனால் பண்ண முடியல, வெளியே வச்சிரு. ஓ, இதை பண்ணால் இனி வாங்கி வச்சிட்டேன் வீட்டில், இனிமேலேருந்து இந்த வீடு ஃபுல்லாக இறை சக்தி தாண்டவாடும் அப்படின்னு அவன் சொல்கிறான், அவன் நம்புறான். ஏன்னா உழைக்க மனசு இல்லை, உழைக்க வைராகியம் இல்லை. அப்போ அந்த மாதிரி ஒரு கூட்டம் இந்த மாதிரி இடத்த போயினே இருக்கும். அவங்கள டார்கெட் பண்ணி தான் இந்த மாதிரி வியாபாரமே நடக்குது. ஆனால் உண்மையான பிரமிடு நீங்கள் உட்காரீங்க தெரியுங்களா, அதுதான் முக்கோணம். அந்த கூசாகிற உச்சி தான் உங்கள் உச்சி. நீங்கள் போக வேண்டிய இடம் அதுதான். மூலாதாரத்தில் உதித்திருந்த முக்கோண சக்கரம்னு சொன்னது அதுதான், அதுதான் பிரமிடு. ஆனால் இந்த உண்மையெல்லாம் தெரியாமல் நம்ம யூடியூப்பில் பார்த்துட்டு அங்கே எவ்வளோ சிம்பிளாக, இது ரொம்ப கஷ்டமாகுது, வேறு ஏதாவது குறுக்கு வழி இருக்குதா?
குறுக்கோலி.
இதுக்கு குறுக்கு வழியே கிடையாது, ஒரே வழி தான். எங்கே சுத்தினா இதுக்கு ஒரே வழி தான், வேறு ட்ராக்கே கிடையாது.
சரி,
ஐயா சொன்னார், இந்த பொட்டி இந்த ட்ரெயின் இந்த ஊருக்கு தான் போகுது. நான் நம்பிக்கை அந்த ஊரில் ஏறி உக்காண்டேன்னா அது அங்கே தான் போய் முடியும். எனக்கு நம்பிக்கை இல்லாமல் வேறு எதனா வழியை யோசனை பண்ணோம்னா இந்த ட்ராக்லேருந்து நம்மளை தள்ளி விட்டுடுவாங்க. ஏன்னா நானும் நீயே உங்களை கவனிக்க போகிறதே கிடையாது. மேலே ஒருத்தன் கவனிச்சுனுக்கிறான். எப்போ நீங்கள் இதுக்கு தகுதி இல்லைன்னு அவன் முடிவு பண்ணிட்டானோ ஒரு செகண்டை கூட அந்த நிலையில் உங்க நிற்கவே விட மாட்டான். இந்த உண்மையை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அதனால மார்க்கம்ன்றது தெளிவாக இருக்குது. அதை வியாபாரமாகிற கூட்டம் வேற ஒரு இடத்த தெளிவாக காட்டினுக்கிறான். நம்ம இங்கே வியாபாரம் பண்ண வரல, இங்கே காசு பணம் சம்பாதிக்க வரல. எல்லா விஷயமும் இங்கே இருக்குது. உழைப்பு மட்டும்தான் நீங்கள் போட்டாகணும். அப்போது நீங்கள் தான் பிரமிடு. இது தெரியலன்னா எதில் ஒரு பிரமிடை வாங்கி வச்சு அதை ஊற்று ஊற்று பார்த்துன்னு உட்காந்து வேண்டியது தான்.
தெரியும்.
ஒன்றும் நடக்காது.
ஒன்று
ஏன்னா அதை செய்கிறவனுக்கு ஒன்றும் நடக்கலையா? இப்போ உங்களுக்கு மட்டும் என்ன நடந்துட போகுது? ஒன்றும் நடக்காது, ஜீரோ.
ஆத்மா வணக்கம்.
ஆத்மா வணக்கம்.